நம்மோட வாழ்த்து குறிப்புகள். நீங்கள் எந்த மாதிரியான கேரக்டர்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்குள்ள என்ன திறமைகள் ஒளிஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் இன்ட்ரோவர்ட் கேரக்டரா? அதாவது இந்த இன்ட்ரோவர்ட்ங்கிற வேர்டை நீங்கள் சமீப காலங்களில் நிறைய இடங்களில் கேள்விப்பட்டிருக்கலாம். அப்படி இன்ட்ரோவர்ட்னா என்ன, இன்ட்ரோவர்ட்னா எந்த மாதிரியான குணாதிசயம் உள்ள ஆட்கள்ங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். நினைக்கிறத வெளிப்படையாக பேசாமல் தனக்குள்ளேயே வச்சுக்கிறதும், புதிய ஆட்கள்கிட்ட உடனே பழகாமல் கொஞ்சம் நேரம் சென்று பழகுறதும் தான் இன்ட்ரோவர்ட் கேரக்டர்னு சொல்லுவோம். இந்த இன்ட்ரோவர்ட் கேரக்டரை பெரும்பாலானோர் ஒரு குறையாகவே பார்த்துட்ருக்காங்க. இது அவங்களுடைய ஒரு குணம். கேரக்டராக ஏன் அவங்க உருவாகுறாங்கன்னா, அவங்களுக்கு சின்ன வயசுலேயே அவங்களுக்கு கண்டிப்பான ஒரு தாயாக இருந்திருக்கலாம். தாயோ இல்லை தந்தையோ வந்து அவங்க ரொம்ப கண்டிப்பாக இருக்கிறதுனால அவங்க ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக யாரு கூடயும் சகஜமாக பேசாமல் பழகாமல் இருந்திருக்கலாம். ஒருவருடைய குணம் வந்து பதினெட்டு இருபது வயசில் தான் முடிவாகுது. அதுதான் அவங்களுடைய கடைசி வரைக்கும் வரக்கூடியதாக இருக்குது. இன்ட்ரோவர்ட் கேரக்டர் ஆகிறதுக்கு பெற்றோர்கள் மட்டும் காரணமாக இருக்க முடியாது. சமூகமும் ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம். சமூகத்தில் ஏதாவது ஒரு காரணங்களால் அவங்க இன்ட்ரோவர்ட் கேரக்டராக ஆகியிருக்கலாம். இது தெரியாமல் அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து த தன்னுடைய குழந்தைய யாரோடையுமே பேச மாட்டேங்குதுன்ட்டு மனநிலை மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டிருக்காங்க. இந்த இன்ட்ரோவர்ட் கேரக்டர் உள்ளவங்களுக்கு ஒரு தனி திறமைகள்னு இருக்குது சொல்லலாம். ஏன்னா அவங்க அமைதியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்குது. அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் இதில் இருக்கும்போது அவங்க நல்லா படிக்கிறவங்களா இருக்கலாம், நிறைய நல்லா ட்ராயிங் வரையக்கூடியவங்களாக இருக்கலாம், நல்லா வந்து மியூசிஷியன்ஸாக கூட இருக்கலாம். இதுக்கு காரணம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க யாரு கூடயுமே அந்த அளவுக்கு பேச மாட்டாங்க. அவங்களுடைய சிந்தனைகள் வந்து ஒரே ஒரே இதை பற்றி தான் இருக்கும். ஸோ அதனால அவங்கள வந்து அவங்களுடைய கவனம் வந்து ஒரே இதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறதுனால அவங்களோட அவங்களுடைய திறமைகள் வந்து இன்னும் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிபுணர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க எதுவுமே வெளிப்படையாக பேசாததுனால அவங்களுடைய செய்தியை வந்து வேறு ஏதாவது மூலியமாக வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னு. ஃபார் எக்ஸாம்பிள் மியூசிக் மூலியமாகவோ அவங்களுடைய ஹாப்பினஸ்ஸையோ சேட்னஸையோ வந்து மியூசிக் மூலியமாக வெளிப்படுத்தலாம், பட் இல்லை ட்ராயிங் மூலியமாக வெளிப்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க வந்து இந்த மாதிரியான மூலம் வந்து வெளிப்படுத்தலாம். மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலுமே அவங்க ரொம்ப டீப்பாக எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கக்கூடியதாக இருக்கும். இன்ட்ரோவர்ட் கேரக்டரில் உள்ளவங்களுக்கு அவங்க எப்பயுமே தனித்துவமாக இருக்கணும், அந்த மாதிரி தான் அவங்க வந்து லைக் பண்ணுவாங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கூட்டமாக இருக்கிறது அந்த மாதிரி இந்த குரூப் டிஸ்கஷன்ஸ் இதிலலாம் அவங்க போனாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் தான் ஏற்படும். ஏன்னா அவங்களுடைய கருத்துக்களை வந்து அவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க இல்லையா? அதனால் வந்து அவங்க வந்து எப்பயுமே தனியாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் அவங்க விரும்புவாங்க. ஸோ இது வந்து மனிதர்களுக்கு இடையே ஒரு கேரக்டரை தவிர ஒரு குறைகள் கிடையாது. ஸோ நீங்கள் உங்களில் யாராவது இன்ட்ரோவர்ட் கேரக்டர் இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலிஸில் யாராவது இன்ட்ரோவர்ட் கேரக்டர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.